மேடையில் எழுச்சி தமிழர் இருக்கும் பொழுது மைக்கை கூட தலைமுனைய கூடாது மைக்கையே தலைமுனைய விடாத தலைவர் நம்மளை தலைமுனையை விட்டுருவாரா எழுச்சி தமிழர் அவர்களுக்கு எங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் தனித்தனியா சொல்வதற்கு நேரம் இல்லை ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் இன்றைக்கு நம்ம நடுவடாக கிடச்சிருக்காரு ஏழு நிமிடத்தை தாண்டி போச்சுன்னாக்கா தான் மைக்கை தட்ட ஆரம்பிச்சிடும் அப்படின்னு அங்கே சொல்லி தமிழிச்சிருக்காரு அதனால நேரடியாக நம்ம விஷயத்துக்குள்ள வந்துடும் சுற்றி உழைச்சி பேச விரும்பல ஆனால் பாவம் இந்திரகுமார் நினச்சி தான் ரொம்ப பரிதாபமாக இருக்கிறது விடிய விடிய உட்காந்து நோட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்த அப்படிலாம் அமைப்பாய் திருவள்ளம் புத்தகம் நான் தான் கொடுத்து விட்டேன் போய் பட்ரா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு அந்த யுக்தியை பற்றி கேட்டேன் அந்த பக்கத்தையும் நான் தான் அனுப்பிச்சி விட்டேன் வாட்ஸ்அப்ல இந்த பக்கத்துல இருக்கே படிச்சுட்டு வா விடிய விடியா உட்காந்து நோட்ஸ் எடுத்துட்டு நீங்க பார்த்துருப்பீங்க பேசுறதுக்கு முன்னாடி வரைக்கும் புள்ளியை கூட வைக்காமல் கமா தான் போட்டுட்ருக்கேன் அப்படில வச்சா முடிச்சிருவோமே அப்படின்னு ஆனா கடைசியில் தீர்ப்பு என்னவோ உடைப்புன்னு தான் கொடுத்து முடிக்க போகிறாரு தலைவர் ஆனா அது தெரியாம அவர் நோட்ஸ் நடத்திட்டு இருக்காரு ஏன்னா உடைக்கிற மக்களுடைய கூட்டம் நம் கூட்டம் சும்மா உடைக்காத உடைக்காமலேயே ஒரு மூணு பர்சன்ட் கூட்டம் உட்காந்து எல்லா வளங்களையும் தின்று கொழுத்து பெருத்துக் கொண்டிருக்கிறது அல்லவா அந்த மூணு பர்சன்ட் கூட்டம் நம்ம இல்லை உழைக்கிற கூட்டம் நம் கூட்டம் இந்த உழைக்கிற மக்கள் மணி ஒன்னு நாப்பத்தி ரெண்டு ஒன்னு நாற்பத்தி ரெண்டுக்கு இவ்வளவு மக்கள் நாம் எதற்காக ஒன்று கூடியிருக்கிறோம் என்றால் இந்த உழைக்கிற மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு தலைவர் இவ்வளவு உழைக்கக்கூடிய மக்கள் ஒன்று கூடி இருக்கிற இந்த அரங்கத்தில் உழைப்புக்கு எதிராக ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டு நீங்க இந்த மக்கள்லேருந்து நீங்க உள்ள போயிட முடியுமா இல்ல மக்கள் தான் உங்களுக்கு சும்மா விட்டுருவாங்களான்னு கேட்கிறேன் பூரா உழைக்கக்கூடிய மக்கள் அதனால நடுவேற மிரட்டி தீர்ப்பு வாங்குறேன் அப்படின்னு யாரும் கூடாது யூடியூப் ஒருபோதும் அதை செய்வதில்லை ஏன்னா நம்ம பாஜக கிடையாதுல்ல இப்பெல்லாம் தீர்ப்புகள்லாம் மிரட்டி தான் வாங்குறாங்க நான் பட்டிமன்றத்தில் சொன்னேன் இடிக்கிறது அதுக்கு மேல கட்டுறது அப்படி மிரட்டி கிரட்டி வாங்கி பட்டிமன்றத்தில் பல தீர்ப்புகள் அப்படி தான் வாங்கிட்டு இருக்காங்க அதனால நாம ஒருபோதும் அந்த வேலையை செய்யறது இல்லை இந்த ஒன்று நாற்பத்தி மூணுக்கு நான் பதினொன்றரை மணிக்கு பதினாலாவது குட்டாய் விட ஆரம்பிச்சிட்டேன் ஏன்னா தூக்கம் கண்ணை சொக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சுந்தரவு கேட்டுட்டு இருந்தாங்க என்ன தூக்கம் வந்துருச்சாடா தூக்கம் வந்துருச்சாடா ஆனா பாருங்க ஒன்று நாற்பத்தி மூணு ஆகுது அந்த மனுஷன் எவ்வளோ பிரிஸ்க்கு உட்காந்துருக்காரு பாருங்க ஒன்று நாற்பத்தி மூணு நான் அவரு கூட ஒரு நாள் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன் தலைவருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு நாள் அலுவலகத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம் அப்போ மணி கரெக்டா ரெண்ட நம்ம அண்ணா கூட இருந்தாங்க தலைவர் நானு மகிழ்ண்ணன் அப்புறம் சங்க தமிழன் தோழர் அப்புறம் பாலசிங்கண்ண எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கும் பொழுது பல விஷயம் பேசிக்கிட்டு இருக்கோம் நாங்க போனது பதினொன்று இருந்து ரெண்டரை மணி வரைக்கும் எங்ககிட்ட பேசிட்டு இருக்காரு ரெண்டரை மணிக்கு ஒரு ஃபோன் கால் வருது ஃபோன் கால் வந்தோடனே டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டு உள்ள போனாரு அந்த கையிலே கழட்டி போட்டாரு ஒரு ட்ராக்கோ ரொம்ப மாட்டினாரு டிஷர்ட் மாட்டாரு தோழர் எனக்கு ஒரு முக்கியமான பணி வந்துருச்சு நான் கிளம்புறாங்க மணி இப்போ ரெண்டரை நைட்டு ரெண்டரை மணிக்கு அப்படி என்னடா அந்த மனுஷனுக்கு முக்கியமான வேணாக்கா ஏதோ ஒரு கட்சியினுடைய ஒரு தோழர் ஒருத்தர் விசிகா கட்சியில் உள்ள ஒரு தோழர் அவங்களுடைய அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை அதனால ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்திருக்காங்க அவங்க அப்பாவை அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கறதுக்காக அதுக்காக அங்கேருந்து போன் வருது அந்த தோழருடைய அதுவும் ஒரு பெரிய நிர்வாகி பெரிய ஒரு செல்வம் படைத்தவர் ஒரு பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர் அப்படி இல்லை கட்சியில உள்ள ஒரு கடைமட்ட தோழருடைய ஒரு அப்பாவுக்கு அவசர ஊர்ல ஊர்லேருந்து வர்றாரு இங்கே எதுவும் தெரியாது நேரடியாக இங்கே மருத்துவமனைக்கு வந்துட்டாரு கால் வருது உடனடியாக தன்னுடைய உடைகளை மாற்றிக்கொண்டு நேற்று ரெண்டரை மணிக்கு ஒரு புறப்பட்டு போறாப்ல அப்போ ரெண்டரை மணிக்கு போனாக்கா அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கணும் எல்லாம் பேசணும் அட்மிட் பண்ணணும் ஏகப்பட்ட வேலைகள் ஒரு தலைவர் யோசிச்சு பாருங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் மட்டுமல்ல ஆளுங்கட்சி எதிர்கட்சி அது மட்டும் இல்லை தேசியத்தில் இயங்கக்கூடிய ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஒட்டுமொத்த கட்சியும் இன்னைக்கு வீசிக்கா என்கிற கட்சியினுடைய அலுவலகத்தில் வீசி காத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் யாருன்னாக்கா அண்ணன் திருமா அவர்களுடைய உழைப்பு அரசியல் தளத்திலே இறக்க விட மாட்டேன் அரசியல் அனாதையாக ஆக்குவேன் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டு தலித்துகள் இல்லாத கூட்டமைப்பு என்ற ஒரு கூட்டமைப்பை ஒருவர் உருவாக்குகிறார் அவரு வந்து என்ன சொல்றா நாங்கள் வந்து தலித்துகளை முதல்வராக்குவோம் எங்களுடன் கூட்டணி வைத்தால் நாங்கள் தலித்துகளை தலித்தை சார்ந்த ஒருவரை நாங்கள் முதல்வராக்குவோம் உண்மை ஒளிந்திருக்கு சொல்லுங்கண்ணா நாங்க ஒரு ஆக ஆமா முதல்வர் முதல்வர் இல்ல முதல்வர் பி ஆக சொல்லுங்க சொந்த சாதி மக்களையே உடைத்து சுரண்டுகிற ஒரு தலைவனை எப்படி அந்த சாதியை சார்ந்த மக்கள் நம்புவார்கள் வன்னியர் சமூகத்தை சார்ந்த மக்களையே அந்த தலைவர் நம்பல ஏன்னாக்கா தன்னை உழைத்து சுரண்டி திண்டு கொழுத்து திங்கிற ஒருவர் என்று அந்த மக்கள் கண்டுகிட்டாங்க முன்னாலே ஜெயிக்க முடியல எம்பிஏ ஜெயிக்க முடியல நீ வந்து தலித் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் தலைவராங்க போனாக்க இதை விட எப்படி ரூம் போட்டு சிரிக்கிறது தெரியல அப்ப ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவரை இந்த சமூகத்திலிருந்து இந்த அரசியலிருந்து அனாதையாக்குவேன் என்று கூட்டமைப்பு உருவாக்கிய ஒருவர் நடு ரோட்டுக்கு வந்து வச்சுக்கிட்டு நான் சமூகத்தை நான் என்ன சொல்ல இந்த கவனிங்க ஒருத்தவங்க எங்க இருந்த அந்த ஸ்டேட்மெண்ட் நான் தலித் அல்லாத கூட்டமைப்பு என்று உருவாக்கிய ஒருவர் தலித்தை நான் முதல்வராக்குவேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் நகத்துனது இருக்குல்ல இதுதான் எழுச்சி தமிருடைய உழைப்பு இங்கே நிக்கிறாரு அண்ணன் தொழில் திருமாவளவன் அவர்கள் சிதம்பரத்துல குறிப்பா எம்பியாக நிக்கிறாரு அப்படின்னாக்கா அங்க பட்டியல் சமூக ஓட்டு அதிகமா இருக்கு பிளஸ் கூட்டணி கட்சிகள் அங்கே ஓட்டு வந்துடும் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது மட்டும் அதுக்குள்ள கிடையாது அப்படி இருந்தாக்கா அது உக்தின்னு சொல்லலாம் இந்திரகுமார் ஐயா கவிஞர் நந்தலாலா கூட இருக்காரு அதெல்லாம் சோ அவங்க அது யுக்தி அப்படின்னு சொல்லலாம் ஆனா அதுக்கு பின்னாடி உழைப்புன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க அதைதான் கவனிக்கின்றது முக்கியமான விஷயம் என்னன்னா நந்தன் சொல்றாரு ஐயா என்னை வந்து சிதம்பரத்துக்கு கூட்டு போங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பார்ப்பனர் சமுத்தியை சார்ந்தவர் சொல்றாரு பட்டியல் அந்த சாதியின் பெயரை சொல்லியே சொல்றாரு நீ வந்து உன்னையெல்லாம் நான் இழுத்துட்டு போனோமாடா நீ கோயிலுக்குள்ள வரணும் சிதம்பரம் உனக்கு தேவையாடா அப்படின்னு சொல்லி நந்தன் கிட்ட அந்த அந்த பார்ப்பனர் வந்து சொல்றாரு அதே சிதம்பரத்துல அதே கோயிலுக்குள்ள அண்ணன் தொல் திருமாவளவனவர்களுக்கு மணிமகிடம் சூட்டப்படுது யோசிச்சு பாருங்க எங்கே வந்து எங்க வந்திருக்கு பாருங்க டிராவல் இது உழைப்பு இதுதான் உழைப்பு உழைப்புனா ஒண்ணுமில்ல ரொம்ப சிம்பிளா நீங்க புரிஞ்சுக்கலாம் தம்பி இந்திரகுமார் நிறைய பாடம் நடத்த ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்ற உத்தினா ஒண்ணும் இல்லாதான் ஒரு ரெண்டு பிரதர் சண்டை போட்டாங்க உங்களுக்கு தெரியும் அந்த அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட வந்து ஒரு பழம் வந்துச்சு அந்த பழம் எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டாங்க அதான் முருகன் பிள்ளையாறு அப்புறம் சிவன் பார்வதி அவங்க கையில ஒரு பழம் ஒரு மாம்பழம் அவங்க கையில போகுது மாம்பழம் வேண்டாம் இல்ல மாம்பழம்னு சொன்னோனே நம்ம ஆளுகுடைய முகம்பான் கொஞ்சம் கருகர் செவந்திருச்சு செவந்துருச்சு சொல்லுங்க பேப்பர்ல எழுதி எங்கேயாவது பார்த்தா கூட நம்ம ஆளுங்க பிதிக்க கொட்டை எடுத்துடுறாங்க பழம் மாம்பழம் கொட்டையை சொல்றேன் முருகன் முருகன் வேற ஏதாவது நம்ம பழத்தை ஒரு கைக்கு அந்த யாரும் ரெண்டு பேரும் சண்டை சண்டை வேணும் அப்ப என்ன அவர் தமிழ் கடவுள் சொல்றாங்க எனக்கு கடவுள் மீது நம்பிக்கை இல்ல என்னக்கா தந்தை பெரியார் அவர்கள் முதன் முதல்ல கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள் இல்லவே இல்லை என்று கல்வெட்டு வைத்த ஊரிலிருந்து புறப்பட்டு வந்தவன் இந்த யூடியூப் டூ அதனால எனக்கு கடவுள் நம்பிக்கை ஒருபோதும் கிடையாது இப்ப தமிழ் கடவுள் முருகன் சொல்றாங்க அவங்களுக்கு அதை சொல்றேன் இப்ப அவர் என்ன பண்றாரு ஒருவேளை தமிழ் கடவுள்னு இருக்கிறதுனால அவர் உழைப்பு நோக்கி போனாருன்னு நினைக்கிறேன் மயில் எடுத்துட்டு மேலே உட்காந்து போனாப்ல இப்பெல்லாம் உட்காந்து போனாக்கா பிடிச்சி ப்ளூ கிராஸ்ல வந்து கேஸ் போட்டுருவாங்க போடு ரெண்டு கேஸை போடு அவன் அவன் ட்விட்டர்ல போட்டோ எடுத்து போட்டேன் சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தானே இவரை கை செய்ய மாட்டா நாலு பேர் ட்விட்டர் அட்டாக் பண்ணாக்கா அடுத்த நாள் ஒரு எஃப்ஐஆர் உட்காரோ அப்படின்னு முருகர் அன்னைக்கு அதெல்லாம் கிடையாது இல்லையா அப்போ மயில் மேல உட்காந்து அவர் உழைப்பு சுத்தி வரணும்னு சொல்லிட்டாரு அப்பா அம்மா வந்தாதான் பழம்னு சொல்லிட்டாங்க அதனால சுற்றி வர்றாப்பு அது உழைப்பு இந்த யுக்தி இருக்கு பாருங்க அதுதான் இந்த பிள்ளையாரு இப்போ என்ன பண்றாங்க அம்மா அப்பாவே கடவுள் மாறுதானே அப்படின்னு சொல்லி டபார்னு சுற்றி அந்த பழத்தை பிடிக்கிட்டு அப்படி இப்போ யுத்தின்னா என்னன்னு பாருங்க உழைப்பு நான் பாருங்க அந்த மனுஷன் உழைச்சிட்டு வந்து நிற்கும் பொழுது பழம் கையில இல்லை காண்டாய் டாப்ல இப்ப உழைப்புக்கும் யுக்திக்கும் இடையிலான வித்தியாசம் இதுதான் இப்ப இந்தமார் இதெல்லாம் யுக்தி வந்து தலைவர் எழுதிருக்காரு கோட்டைக்கு போகணும் சட்டமன்றத்தில் ஆள் அனுப்பணும் பாராளுமன்றத்துக்கு நம்மளுடைய நபர்களை வந்து உள்ள அனுப்பணும் அப்படிங்கிறது யுக்தி ஆனா அந்த யுக்தியை மட்டுமே யோசித்துக் கொண்டு அல்லது யுக்தியை மட்டுமே எழுதி வைத்துக் கொண்டு உட்கார்ந்து இருந்தால் அந்த யுக்தி ஒருபோதும் நிறைவேறாது செங்கோட்டையை நோக்கி போகணும் பார்லிமெண்ட் நோக்கி போகணும் அப்படின்னாக்கா அந்த யுக்தியை நிறைவேற்றுவதற்கு தகுதியான உழைப்பை செலுத்த வேண்டும் அந்த உழைப்பை செலுத்தினால மட்டும்தான் அந்த யுக்தியை நாம் நிறைவு செய்ய முடியும் அப்படி இல்லைன்னாக்கா நம்ம வெறுமனை திட்டத்தை மட்டுமே திட்டிட்டு உட்கார்ந்திருக்க வேண்டியதுதான் கருவறை போராட்டம் பத்தி இந்திரகுமார் பேசும்போது சொன்னாப்ல மக்கள் கலை இலக்கியம் இருந்து கருவறை போராட்டம் பண்ணும் பொழுது உள்ள போனாங்க முதல் முறையாக அந்த கருவறை போராட்டம் நடந்துச்சு அப்படின்னாரு கருவறை போராட்டம் நடந்திருக்கு இந்திரகுமார் அது வந்து காஞ்சிபுரத்துல தோழர் தேவநாதன் ஒருத்தர் அவரு கரு எல்லாமே ரெடியா இருந்துச்சு அதற்கான உழைப்புங்கிறது செலுத்தினாங்க அதுதான் அரசியல் வடிவமாக மாறும் பொழுது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அவங்க கிட்ட அந்த அமைப்பாய் வேலை செய்யும் பொழுது அவங்ககிட்ட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்ப அந்த போர்படை தளபதியாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் அரசியல் கட்சியாக பொழுது ஏற்கனவே அதே அரசியல் கட்சிகளை செய்யறாங்க அவங்களுக்கு நம்ம ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ் அது திரும்ப அப்படியே எக்ஸ்பீரியன் அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிக்கிறாங்க அந்த ஆட்சி இன்னைக்கு வரைக்கும் மு க ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் இன்னைக்கு வந்து நிக்குது ஆனா விசிகா என்கிற கட்சி அப்படி அல்ல எழுச்சி தமிழர் என்பவர் அப்படி அல்ல ஒரு தனி மனிதனாக ஒற்றை மனிதனாக ஒரு அமைப்ப கட்டி எழுப்பி அதற்கு பின்பு ஒரு அரசியல் கட்சியாக மாற்றி கொள்கை என்ன சித்தாந்தம் என்ன கோட்பாடு என்ன அப்படிங்கிறதுக்கு முன்னாடி கொள்கைனா என்ன கோட்பாடுனா என்ன சித்தாந்தம்னா என்ன ஜனநாயகம்னா என்ன ஓட்டரசல்னா என்ன ஆயுதம் தாங்கிய போராட்டம்னா என்ன நட்புமுறைன்னா என்ன பகை முறைன்னா என்ன எல்லாத்தையும் தன்னுடைய தொண்டர்களுக்கு விலக்கி வகுப்படுத்தி அரசியல் அமைப்பாக மாற்றி திமுகவை பேசும்போது சொன்னாங்க ஏற்கனவே போர்ப்படை தளபதியில் இருந்தாங்க இந்த இவரு இந்த அவர் அவர் அப்படின்னு ஈஸியா எடுத்து அவங்க பிக் பண்ணிக்கலாம் ஆனா அந்த வாய்ப்பு வீசிக்க அவள் இல்ல அப்ப தலைவரை உட்காந்துட்டு உருவாக்கணும் ஒரு வரையும் ஒரு தளபதியை உருவாக்கணும் இவர் அவரு பிக் பண்ணி அவங்கள உருவாக்கணும் ஒரு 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 தலைமை ஆசிரியராக இருந்து உருவாக்கி இன்னைக்கு இந்த அமைப்பை இங்கே கொண்டு வந்து நிறுத்தி ரெண்டு பார்லிமெண்ட்ல ரெண்டு பேரையும் சட்டமன்றத்தில் நாலு பேரும் அனுப்பியிருக்காரு அப்படின்னாக்கா அது சாதாரண விஷயம் இல்லை அது அந்த ஒற்றை மனிதருடைய உழைப்பு அதனால எப்படியா இருந்தாலும் உழைப்பு தான் தீர்ப்பு கொடுக்கறதுக்காக காத்திருக்கிற தலைவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு முனைவரைக்கும் பொறுமையாக காத்திருந்த உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் கடைசியா உன்னை ஒண்ணு கேட்குறேன் நாமெல்லாம் கொண்ட கூட்டமா தம்பி மைனர் அவர்கள் ரொம்ப ரொம்ப வியப்பா இருந்துச்சு எனக்கு புத்தின்னா என்ன உழைப்புன்னா என்னன்னு அது விலக சொன்னார் முருகன் விநாயகர் கதையை சொன்னார் ஆனா தம்பிக்கு நினைவு விடுறேன் உங்களுக்கு நினைவு விடுறேன் உழைத்த முருகனைத்தான் கொண்டாடுகிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள் இந்த உத்தி இல்லை இருந்தோம்ல அவன் ஒரு சுயேட்சை வேட்பாளர் மாதிரி தான் நிக்கிறான் இன்னும் உழைப்புக்கு மரியாதை இருக்கு ஒத்துக்கிறேன் சாட்டையை நம்பாதீங்க நாம் தமிழ் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தையில் கொண்டு போய் நிறுத்திடுவான் சாட்டை பயலை நம்பாதீங்க அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன் நம்ம சேனலையும் நான் பேசியிருக்கேன் அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு சாட்டை என்ன சொல்றாருனாக்க அந்த வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் இவர்கள் நாம் தமிழ் தம்பிகள் எல்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம் சொல்றாங்க